வணக்கம். sani peyarchi இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு பற்றிய இந்த சிறப்பு கட்டுரையின் மூலம் இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு பன்னிரண்டு ராசிகளிலும் சனியின் பெயர்ச்சி என்ன பலனை தரும்? இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு சனி தனது ராசியை மாற்றாது, ஆனால் பன்னிரண்டு ராசிகளுக்கும் வெவ்வேறு பலன்களை ஏற்படுத்தும் நிலையில் மாற்றம் ஏற்படும். உங்கள் ராசிக்கு sani peyarchi சாதகமாக அமையப் போகிறதா அல்லது சில தடைகளை சந்திக்க நேரிடுமா என்பதை இந்த கட்டுரையில் தெரிந்து கொள்ளலாம். இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டில் சனி கும்பத்தில் இருக்கும். இந்த ஆண்டு அது வேறு எந்த ராசியிலும் பெயர்ச்சிக்காது. ஆனால் இந்த ஆண்டு சனியின் வக்ர மற்றும் மார்கி இயக்கத்தின் அடிப்படையில் பன்னிரண்டு ராசிகள் பாதிக்கப்படும். இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டில் சனி தனது சொந்த ராசியான கும்பத்தில் அஸ்தமிக்கும் மற்றும் உதயமாகும். இந்த நேரத்தில் எதிர்மறை மற்றும் சாதகமான முடிவுகள் இரண்டும் காணப்படுகின்றன. இந்த கணிப்பு சந்திரன் ராசியை அடிப்படையாக கொண்டது மற்றும் ஜாதகத்தில் சனியின் நிலையை அறிந்த பிறகு இன்னும் துல்லியமாக கணிக்க முடியும். சனி அர்ப்பணிப்பை குறிக்கிறது மற்றும் ஆசிரியர்கள் மற்றும் கடுமையான நடவடிக்கைகளின் கிரகம் என்று அழைக்கப்படுகிறது. சனியின் செல்வாக்கு காரணமாக ஒரு நபர் ஒழுக்கமாக இருக்க கற்றுக்கொள்கிறார் மற்றும் சனி கிரகத்திலிருந்து பெறப்பட்ட இந்த குணங்களின் காரணமாக அது நபர் தனது வாழ்க்கையின் இலக்குகளை அடைய உதவுகிறது. sani peyarchi இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு இன்படி சனியின் செல்வாக்கின் கீழ் ஒரு நபர் சரியான நேரத்தில் மற்றும் நியாயமானவராக மாறுகிறார். சனி ஒரு ஆசிரியராக நமக்கு மதிப்புமிக்க வாழ்க்கை பாடங்களை தருகிறார் மற்றும் நமக்குள் ஆற்றலை புகுத்துகிறார். இதனுடன் இந்த ஆற்றலை சரியான திசையில் பயன்படுத்தவும் கற்பிக்கிறார்கள். ஒரு நபர் இந்த ஆற்றலை சரியாக பயன்படுத்தினால் அவர் நல்ல பலனை பெறுகிறார். அதே சமயம் சனி கிரகத்திலிருந்து பெறப்பட்ட சக்தியை தவறான திசையில் பயன்படுத்தினால் எதிர்மறையான விளைவுகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. சனியின் செல்வாக்கு காரணமாக ஒரு நபர் தனது இலக்குகளை அடைவதில் உறுதியாக இருக்கிறார் மற்றும் நீதியை மதிக்கிறார். கும்ப ராசியில் sani peyarchi தொழில், வேலை, திருமணம், காதல் வாழ்க்கை, குழந்தைகள், கல்வி மற்றும் ஆரோக்கியம் போன்ற வாழ்க்கையின் பல்வேறு அம்சங்களை பாதிக்கும். இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டில் சனியின் இயக்கத்தில் பல மாற்றங்கள் இருக்கும். சனி ஜூன் இருபத்தொன்பது இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு முதல் நவம்பர் பதினைந்து இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு வரை வக்ர நிலையில் இருக்கும். சனி பிப்ரவரி பதினொன்று இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு முதல் மார்ச் பதினெட்டு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு வரை அஸ்தம் நிலையில் இருக்கும். மார்ச் பதினெட்டு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு அன்று சனி உதயமாகும். கடகம். கடக ராசிக்கு ஏழாம் மற்றும் எட்டாவது வீட்டிற்கு அதிபதியான சனி கும்ப ராசிக்கு எட்டாம் வீட்டில் பெயர்ச்சிக்கிறார்.
எட்டாம் வீடு தாமதங்கள் மற்றும் தடைகளுக்கு ஒரு காரணியாகும். இதன் காரணமாக கடக ராசிக்காரர்கள் தங்கள் அதிர்ஷ்டத்தின் அனுகூலத்தை பெறுவதில் தாமதத்தை சந்திக்க நேரிடும். இருப்பினும் இந்த தாமதம் உங்கள் பங்கின் முயற்சியின்மை காரணமாகும். இந்த ஆண்டு கால்கள் மற்றும் தொடைகளில் வலி இருப்பதாக நீங்கள் புகார் செய்யலாம். அதே நேரத்தில் தொழில் தொடர்பான உங்கள் மன அழுத்தம் அதிகரிக்கலாம் மற்றும் உங்கள் காதல் வாழ்க்கையில் உங்கள் துணையுடன் உங்களுக்கு விரிசல் ஏற்பட வாய்ப்பு உள்ளது. இந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருந்தால் நல்லது. மே இருபது இருபத்தி நான்குக்கு பிறகு நீங்கள் நல்ல பலன்களை பெறத் தொடங்குவீர்கள். இந்த நேரத்தில் உங்கள் திறமைகளும் மேம்படும். இருப்பினும் வேலையில் மன அழுத்தம் ஏற்படுவதால் நீங்கள் வேலையை மாற்ற நினைக்கலாம். உங்கள் மனைவியுடன் வாக்குவாதம் மற்றும் சண்டைகள் வருவதற்கான அறிகுறிகளும் உள்ளன. உங்கள் வாழ்க்கையில் அதிர்ஷ்டத்தை நம்புவதற்கு பதிலாக உங்கள் கடின உழைப்பை நம்புங்கள். கடின உழைப்பால் உங்கள் தொழிலில் நல்ல பலன்களை பெற்று வெற்றி பெறுவீர்கள். இது தவிர உங்கள் வேலையில் மாற்றம் அல்லது இடமாற்றத்திற்கான வாய்ப்புகளும் உள்ளன. உங்கள் சம்பளத்தை அதிகரிக்க விரும்பினால் இதற்காக நீங்கள் கடினமாக உழைக்க வேண்டும் மற்றும் முயற்சி செய்ய வேண்டும். sani peyarchi இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு இன் படி சனி ஜூன் இருபத்தொன்பது இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு முதல் நவம்பர் பதினைந்து இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு வரை வக்ர நிலையில் இருக்கும் மற்றும் இந்த நேரம் உங்கள் தொழிலுக்கு குறைவான பலனை தரக்கூடும். இந்த நேரத்தில் உங்கள் நிதி நிலையும் சராசரியாக இருக்கும். இது தவிர இந்த காலகட்டத்தில் உங்கள் தொழில் மற்றும் தனிப்பட்ட வாழ்க்கையில் குறைவான பலன்களை பெற வாய்ப்புள்ளது. இதற்குப் பிறகு சனி பிப்ரவரி பதினொன்று இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு முதல் மார்ச் பதினெட்டு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு வரை அஸ்தம் நிலையில் இருப்பார். இந்த நேரத்தில் உங்கள் தொழில் மற்றும் தனிப்பட்ட உறவுகளில் சிறந்த முடிவுகளை பெற வாய்ப்புள்ளது. மார்ச் பதினெட்டு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு முதல் சனி கும்பத்தில் உதயமாகும். இதன் காரணமாக மே மாதத்திற்குப் பிறகு முழு நேரமும் உங்களுக்கு மங்களகரமானதாக இருக்கும். இந்த நேரத்தில் திடீர் நிதி ஆதாயத்திற்கான அறிகுறிகள் உள்ளன மற்றும் இந்த நன்மையை மூதாதையர் சொத்து வடிவத்திலும் பெறலாம். மார்ச் பதினெட்டு இரண்டாயிரத்து பதினெட்டு இல் சனியின் உதயத்தால் பணம் சம்பாதிப்பதற்கான அழுத்தம் அதிகரித்து இந்த திசையில் நீங்கள் சிரமங்களை சந்திக்க நேரிடும். நற்பெயர் விஷயத்திலும் இதே போன்ற விளைவைக் காண்பீர்கள். உங்கள் ஆரோக்கியத்தில் சிறப்பு கவனம் செலுத்த அறிவுறுத்தப்படுகிறது.